Welcome to my channel Tamil Quiz Games. பிளாஸ்டிக்கில் ரூபாய் நோட்டுகள் அச்சடித்த முதல் நாடு எது? Option A China, option B Italy, option C Australia, option D Brazil. சரியான விடை ஆப்ஷன் சி ஆஸ்திரேலியா. உலகில் மக்கள் நீண்ட காலம் வாழும் இடம் எது? Option A India, option B Malaysia, option C Ukraine, option D Hong Kong. சரியான விடை ஆப்ஷன் டி ஹாங்காங். நான்கு மூக்குகளை கொண்ட உயிரினம் எது? ஆப்ஷன் ஏ நத்தை, ஆப்ஷன் பி பல்லி, ஆப்ஷன் சி மூட்டைப்பூச்சி, ஆப்ஷன் டி தேள். சரியான விடை ஆப்ஷன் ஏ நத்தை. உலகிலேயே மிகப்பெரிய நகரம் எது? Option A Mumbai, option B Tokyo, option C Delhi, option D Pune. சரியான விடை ஆப்ஷன் பி டோக்கியோ. இந்தியாவில் எந்த பெயரில் அதிகமான ஸ்டேடியங்கள் உள்ளன? Option A Jawaharlal Nehru, option B Gandhiji, option C Radhakrishnan, option D Chidambaram. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜவஹர்லால் நேரு. இந்தியாவில் முதல் இடத்தில் இருக்கும் பணக்கார மாநிலம் எது? Option A Jharkhand, option B Meghalaya, option C Maharashtra, option D Goa.
சரியான விடை ஆப்ஷன் சி மகாராஷ்டிரா. இந்திய தேசிய கொடியில் இருந்த ராட்டினத்தை சக்கரமாக மாற்றி வடிவமைத்தவர் யார்? Option A Mahatma Gandhi, option B Jawaharlal Nehru, option C Pingali Venkayya, option D Bhagat Singh. சரியான விடை ஆப்ஷன் சி பிங்காலி வெங்கையா. பாதுகாப்பு முள் சேஃப்டி பின்னை கண்டுபிடித்தவர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? Option A America, option B China, option C India, option D Italy. சரியான விடை ஆப்ஷன் ஏ அமெரிக்கா. கீரைகளின் ராஜா என்றழைக்கப்படும் கீரை எது? ஆப்ஷன் ஏ பொன்னாங்கண்ணி, ஆப்ஷன் பி முருங்கைக்கீரை, ஆப்ஷன் சி தூதுவளை, ஆப்ஷன் டி வெந்தயக்கீரை. சரியான விடை ஆப்ஷன் ஏ பொன்னாங்கண்ணி. இந்தியாவில் கார் வாடிக்கையாளர்கள் அதிகம் விரும்பும் நிறம் எது? ஆப்ஷன் ஏ கருப்பு, ஆப்ஷன் பி நீலம், ஆப்ஷன் சி வெள்ளை, ஆப்ஷன் டி சிவப்பு. சரியான விடை ஆப்ஷன் சி வெள்ளை. ஏழைகளின் கற்பக விருட்சம் என்றழைக்கப்படும் மரம் எது? ஆப்ஷன் ஏ மாமரம், ஆப்ஷன் பி பனைமரம், ஆப்ஷன் சி அரசமரம், ஆப்ஷன் டி பலாமரம்.
சரியான விடை ஆப்ஷன் பி பனை மரம். அரசியின் மணிமுடி என்று எதனை அழைக்கிறார்கள்? Option A Charminar, option B Qutub Minar, option C Taj Mahal, option D Ajanta Ellora குகைகள். சரியான விடை ஆப்ஷன் சி தாஜ்மஹால். மாலுமிகளுக்கு திசை காட்டும் கருவிகளை அளித்தவர்கள் யார்? ஆப்ஷன் ஏ இந்தியர்கள், ஆப்ஷன் பி சீனர்கள், ஆப்ஷன் சி எகிப்தியர்கள், ஆப்ஷன் டி ஐரோப்பியர்கள். சரியான விடை ஆப்ஷன் பி சீனர்கள். இந்தியாவின் டாலர் நகரம் எது? Option A Tiruppur, option B Madurai, option C Coimbatore, option D Trichy. சரியான விடை ஆப்ஷன் ஏ திருப்பூர். பாரத ரத்னா விருது பெற்ற முதல் தமிழர் யார்? Option A Rajagopalachari, option B Radhakrishnan, option C C V Raman, option D Kamarajar. சரியான விடை ஆப்ஷன் ஏ ராஜகோபாலாச்சாரி.
Thanks for வாட்சிங்.